காலை வணக்கம் and welcome to your favourite show. இது உங்கள் வணக்கம் தமிழா.
வழங்குவோர் பூமெக்ஸ் வெஸ்டர்ன் ரீஃப்ஸ்.
உடன் வழங்குவோர் லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி மற்றும் we care shampoo hair colour. ஒவ்வொரு நாளுமே நம்ம வணக்கம் தமிழால வர சூப்பரான எக்ஸைட்டிங்கான செக்மெண்ட்ஸ்லாம் பார்த்து நீங்க செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க நம்புறோம். இன்னைக்கும் அதே மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நானும் பார்வதியும் ரெடியா இருக்கோம். அண்ட் பார்வதி, ஒவ்வொரு வருடமும் ஜூலை இருபத்தி ஒன்பது ஒரு முக்கியமான ஒரு நாளா கொண்டாடுறாங்க.
ஆமா, அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அஸ்வத். வேர்ல்டு ஹெல்த் டே கேள்விப்பட்டிருக்கோம், வேர்ல்டு டயபெட்டிக் டே கேள்விப்பட்டிருக்கோம், வேர்ல்டு ஹார்ட் டே கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வேர்ல்டு ஓஆர்எஸ் டே அப்படிங்கறத நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இந்த ஓஆர்எஸ் டே இருக்கட்டும், இந்த ஓஆர்எஸ் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஓஆர்எஸ்னா என்னன்னு தெரியாதா? ஓஆர்எஸ்னா ஓரல் ரீஹைட்ரேஷன் சால்ட், அதாவது உப்பு சர்க்கரை கரைசல்.
ஓகே, சோ இந்த ஓஆர்எஸ் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டா?
ஆமா, அப்புறம் எத்தனை குழந்தைங்களோட உயிரை எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல கூட இந்த ஓஆர்எஸ் காப்பாத்துது தெரியுமா? அதனாலதான் வேர்ல்டு ஓஆர்எஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
எஸ், ஸோ ஓஆர்எஸ் பத்தின இம்பார்ட்டன்ஸ் பத்தியும் அண்ட் வயிற்றுப்போக்கு மற்றும் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பற்றியும் நம்ம கூட டிஸ்கஸ் பண்றதுக்காக ரெண்டு முக்கியமான மருத்துவ நிபுணர்கள் நம்ம கூட வந்திருக்காங்க. ஸோ let's welcome குழந்தைகளுக்கான குடல் மற்றும் ஈரல் மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்.
அண்ட் குழந்தைங்களுக்கான தீவிர சிகிச்சை நிபுணர் டாக்டர் பிரியா வர்தினி அவர்கள் to our show.
Welcome doctor, எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் சன் டிவி நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டாக்டர், இந்த உப்பு சர்க்கரை கரைசல் ஓஆர்எஸ் டே அப்படின்னு சொல்லி வேர்ல்டே வந்து கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த ஜூலை டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு. சோ அதுக்கு என்ன காரணம் டாக்டர்?
WHO என்று அழைக்கப்படும் உலக சுகாதார நிறுவனம் உலகத்தில் ஏற்படும் முக்கியமான நோய்களுக்கு திட்டங்களை வகுத்து நடைமுறைப்படுத்த நமக்கு உதவி செய்கின்றது. வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் உயிரிழப்பு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளிடையே ஐம்பது லட்சம் உயிரிழப்புகள் நடந்தது. அச்சமயத்தில் கரெக்டாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த உலக இந்த ஓஆர்எஸ் உப்பு சர்க்கரை கரைசல் மக்களின் உபயோகத்துக்கு வந்தது. அன்றிலிருந்து இன்று வரை இந்த நாற்பத்தஞ்சு வருஷ காலகட்டத்தில் இந்த உயிரிழப்பு அஞ்சு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் உயிரிழப்பு அஞ்சு லட்சமாக குறைந்துள்ளது. பட் எனினும் இக்காலகட்டத்தில் இந்த எண்ணிக்கை மிகவும் அதிகமானது. நாம் எல்லாம் ஒற்றுக்கொள்வோம் அதை பற்றி. இதை இன்னும் கம்மி பண்ண வேண்டும். எவ்வாறு கம்மி பண்ண வேண்டும் என்றால் உப்பு சர்க்கரை கரைசலின் உபயோகித்தை மகத்துவத்தை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இன்றும் உலக அந்த WHO அவங்களுடைய கணக்கெடுப்பின்படி இதனுடைய விழிப்புணர்வு ஐம்பது டு அறுபது சதவீதம் மக்களிடையே தான் இருக்கிறது. ஸோ மீதி இருக்க முப்பது நாற்பது சதவீதம் மக்களிடத்தே நாம் இதை பற்றி விழிப்புணர்வை கட்டாயம் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக தான் இந்த ஜூலை இருபத்தொம்போதும் இதை சுற்றியுள்ள ஜூலை இருபத்தி ஐந்திலிருந்து ஜூலை இருபத்தி முப்பத்தொன்னாம் தேதி உள்ள வாரத்தை ஓஆர்எஸ் வீக் அண்ட் ஓஆர்எஸ் டேவாக நம்ம கொண்டாடுகிறோம்.
ஓகே டாக்டர், அதாவது பார்வதி சொல்லியிருந்த மாதிரி வந்து world diabetic day, world heart day இதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வேர்ல்டு ஓஆர்எஸ் டே அப்படின்றது வந்து எதனால நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்றத அழகா சொல்லியிருந்தீங்க. அண்ட் இந்த வயிற்றுப்போக்குன்னு சொன்னீங்களா டாக்டர், வயிற்றுப்போக்குன்னா என்ன டாக்டர்? ஆக்சுவலா
இது நல்ல அருமையான கேள்வி. ஏன்னா அந்த வயிற்றுப்போக்குன்றது மக்களிடையே தவறான சில எண்ணங்கள் உள்ளன. வயிற்றுப்போக்கினால் பொதுவாக மூன்று அல்லது அதற்கு மேல் மலம் தண்ணீராக போகுதல் ஒரு நாளைக்கு. இதை சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே மலம் கழிப்பாங்க, அது நார்மல். அந்த குழந்தைங்க மற்ற விஷயம் நார்மலாக இருந்தால் அதை பற்றி ஒரி பண்ண தேவை கிடையாது, அது ரொம்ப நார்மல், அது ஃபிசியோலாஜிக்கல் நாங்கள் சொல்லுவோம். சில குழந்தைங்க பிறந்த ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சாவது நாள் என்ன ஆகும்னா கொஞ்சம் மலம் வந்துட்டு க்ரீன் கலராக போகும், அதுவும் நார்மல், ஒரி பண்ண வேண்டாம். ஸோ எது வயிற்றுப்போக்கு அப்படி என்றால் ஒரு நாளைக்கு குழந்தையானது மூன்று அல்லது அதற்கு மேல் மலம் தண்ணீராக போகுதல், அதுதான் வயிற்றுப்போக்கு.
டாக்டர், இப்போ இந்த வயிற்றுப்போக்கு அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருந்தோம். சோ உப்பு சர்க்கரை கரைசல், சோ இது எங்க போய் வாங்கணும் டாக்டர்? இது எங்க கிடைக்கும்?
ரொம்ப அருமையான கேள்வி. இதில் என்ன மெயினான விஷயம்னா, இந்த ஓஆர்எஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம் ஒரே வார்த்தையில். ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து எல்லா மருந்து கடைகளிலும் எல்லா அரசாங்க ஆஸ்பத்திரியிலும் இது இலவசமாக கிடைக்கிறது. மருந்து கடைகளில் மலிவான விலையில் கிடைக்கிறது. இது வந்துட்டு பாக்கெட் வடிவத்தில், அதாவது பொடல் பொட்டலமாகவும் கிடைக்கிறது. இது ரெடிமேட் ட்ரிங்காகவும் வருது. சரிங்களா? யூஸ்வலாக அறிவுறுத்துறது இந்த பொட்டலமாக இருக்கிற மருந்தை வாங்கி தண்ணியில் கலந்து கொடுக்கறது தான். இந்த பொட்டலமாக இருக்கிறது வந்துட்டு பாக்கெட்டாக இருக்குது, சின்ன பாக்கெட்டாக வரும், பெரிய பாக்கெட்டாக வரும். இந்த யூஸ்வலாக அரசாங்க ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் சரி மருத்துவமனையிலும் சரி பெரிய பாக்கெட் கிடைக்கும். இந்த பெரிய பாக்கெட்டை வாங்கிட்டு போய் வீட்டில் நல்ல தண்ணீரை காய்ச்சி ஆற விட்டு இந்த பாக்கெட்டை ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கணும். ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா கலந்து மூடி வச்சிடலாம். குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். ஒரு சின்ன தேக்கரண்டி இல்லை சின்ன ஸ்பூனில் வச்சு கொஞ்சம் அஞ்சு மில்லி பத்து மில்லி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். உடனடியாக நிறையா குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே இந்த மருந்து சின்ன பாக்கெட்லேயும் வருது. நான் சொன்னேன் சில கடைகளில் மருந்துக்கு சின்ன பாக்கெட்டில் வரும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த சின்ன பாக்கெட்டில் வர மருந்தை இரநூறு மில்லி தண்ணியில் தான் கலக்கணும். அது நீங்கள் எப்பயுமே மருந்து வாங்கினீங்கன்னா அது பின்பக்கம் அது போட்டிருப்பாங்க, இது எவ்வளோ தண்ணியில் கலக்கணும் நல்லா கிளியராக போட்டிருப்பாங்க. அதை நம்ம படித்தாலே போதும், அது கிளியராக போட்டிருப்பாங்க. அதை அழகாக நம்ம கலந்துனா கரெக்டாக இருக்கும். இது ஏன்னா இந்த கரெக்டான கலவை இல்லைன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக இருந்து அந்த மருந்து கம்மியாக இருந்தால் பேதி நோய் வயிற்றுப்போக்கு நிற்க அதுவும் ஜாஸ்தி தான் ஆகும். அதே பவுடர் அதிகமாக இருந்து தண்ணி கம்மியாக இருந்தால் உப்பு குழந்தையோட உடம்புல அதிகமாக கலக்கும், அதனால் சில பின்விளைவுகள் வரும்.
ஜஸ்ட் அதில் ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண வேண்டியது என்னென்னா, கொதிச்சு ஆற வச்ச தண்ணிங்கிறதே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ எங்கள் வீட்டில் என் ரிலேட்டிவ்ஸ் கிட்டேயே நான் சொல்லியிருக்கேன், சும்மா இருக்கிற குடத்து தண்ணியை எடுத்து ஜஸ்ட் சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணுவாங்க, அது கிடையாது. பேசிக்காக வந்து நல்லா கொதிச்ச தண்ணினா தலை தலைன்னு கொதிக்கணும், ரோல் பாயிலிங்னு சொல்லுவோம். நல்ல முட்டை முட்டையாக பபிள்ஸ் பபிள்ஸாக வரும் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கொதிக்க விட்டு அது ஆறி அடங்கின தண்ணி தான் கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணிங்கிறது, சரியா? அதில் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி இந்த ப்ரொப்போர்ஷன்ஸ் அளவுகள் சரியாக இல்லைன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஒரு இன்ஸ்டன்ஸ் நான் சொல்கிறேன். ஒரு அம்மா வந்து இதுதான் முக்கியமான மருந்துன்னு சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டி பேதி ஆகும்போது கொஞ்சம் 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 நிறையா போட்டு அது மருந்துன்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ மருந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ஆட் பண்ணி பார்த்தா அந்த பிளட்ல சோடியம் லெவல் வந்து நமக்கு நார்மலாக இருக்கிறத விட ஒரு ஒன்றரை பங்கு அதிகமாகி குழந்தை ரொம்ப மயக்கமான நிலைமையில வந்து சேர்ந்தாங்க. ஸோ டாக்டர் சொல்கிற அளவை வந்து கரெக்டாக வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட், சரிங்களா?
அண்ட் டாக்டர், குழந்தைகளுக்கு ஏற்படுற வயிற்றுப்போக்குக்கு வந்து உப்பு சர்க்கரை கரைசல் கொடுக்கலாம், அண்ட் அதை வந்து எந்த அளவுல கொடுக்கலாம், எங்க கிடைக்கும் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து இந்த உப்பு சர்க்கரை கலசலை தவிர வேற என்ன கொடுக்கலாம் டாக்டர்?
ஜிங்க், ஜிங்க்ன்றது தமிழில் துத்தநாகம்னு சொல்கிறது. இது நம்மளுடைய உடம்புல நார்மலாகவே இருக்கிற ஒரு பொருள் தான். இது நிறைய வேதியியல் மாற்றத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இது மில்லிகிராம் மைக்ரோ அளவு தான் நமக்கு தேவை. மில்லிகிராம் மைக்ரோகிராம் சொல்கிற மாதிரி ரொம்ப கம்மி தான் தேவை. இந்த பொருளை இது சிறப்பு சிறப்பு வடிவத்தில் திரவ வடிவத்தில் வருது, எல்லா கடையிலும் கிடைக்கும். இது இந்த டயரி ஆதி வயிற்றுப்போக்கு ஆரம்பிக்கிறப்போ நம்ம ஓஆர்எஸ் கொடுத்துட்டு இருப்போம், ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும், அதில் எந்த குறையும் வைக்கக்கூடாது. இந்த மருந்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு தடவை. ஆறு மா ஆறு மாதத்துக்கு கீழே ஒரு டோஸ் இருக்குது குழந்தைக்கு, ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு டோஸ் இருக்குது. இது உங்கள் மருத்துவர் வாங்கினா அவர் சொல்லுவார் என்ன பண்ணணும்னு. டெய்லி ஒரு தடவை கொடுத்து ஒரு பதினாலு நாள் கொடுத்தோம்னா இந்த டயரியாவோட வயிற்றுப்போக்குடைய வீரியத்தை கம்மி பண்ணலாம். இதனால் ஏற்படுகிற நீர் சத்திழப்பை இன்னும் கம்மி பண்ணலாம். இது தவிர இது கொடுக்கறதுனால முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்த ரெண்டு மூணு மாசத்துக்கு திருப்பி திருப்பி வருகிற வயிற்றுப்போக்கு நோயை எண்ணிக்கையை கட்டுப்படுத்தலாம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோன்னா, இந்த ஓஆர்எஸ் ஜிங்க், ஓஆர்எஸ் துத்தநாகம், இதை வந்துட்டு ஒரு ஜோடி, பெஸ்ட் ஜோடி அப்படின்னு சொல்கிறோம் இப்போ. ஸோ இது ஒரு முக்கியமான மருந்து.
ஸோ இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ரொம்ப சிவியரா வயிற்றுப்போக்கு இருக்குன்னா சில பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இருந்தாலே டாக்டர்கிட்ட போயிடுவாங்க. சில பேரண்ட்ஸ் எவ்வளோ சிவியரா இருந்தாலும் அதுவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கரெக்டா சிவியரான வயிற்றுப்போக்கு இருந்தா எப்போ டாக்டரை போய் அவங்க பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்வீங்க?
மருத்துவ முறை வீட்டில் ஆரம்பிக்கலாம். உப்பு சர்க்கரை கரைசல் மூலமாக கொடுக்குறீங்க, வயிற்றுப்போக்கு போயிட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது, வாந்தி எடுத்துகிட்டே இருக்கான். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறீங்க, அப்படியும் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கான். அதனால ரொம்ப சோர்ந்து போயிடுறான். அப்புறம் சிறுநீர் கம்மியாக கழிக்கிறது, சிறுநீர் கம்மியாக கழிக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு குழந்தையானது நாலுலேருந்து அஞ்சு தடவை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கழிக்கணும் வச்சுங்க மினிமம். இப்போ வந்துட்டு அம்மாவே அம்மாக்களுக்கு அம்மா அப்பாக்களுக்கு தெரியும், குழந்தை நாலு மணி நேரத்துக்கு தடவை ஆறு மணி நேரத்துக்கு தடவை போகணும், போகவே இல்லை சார், அது கட்டாயமாக ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். ஏன்னா குழந்தை யூரின் போகணும்னா வயிற்று உடம்புல நல்ல நீர் இருந்தால் தான் யூரின் போக முடியும். நீர் வற்றி போயின்னு இருக்கிறப்போ யூரின் போகலை, அது ஸோ நீர் வற்றி போயிறதுக்கான வற்றி போயின்னு இருக்கு, அதிகமாக நீர் வற்றுதல் ஜாஸ்தியாக இருக்குது எப்படி கண்டுபிடிக்கலாம்? யூரின் சரியாக போகலாம். அது ஒரு முக்கியமான ஒரு அளவுகோல். அப்புறம் சில குழந்தைகளுக்கு வந்துட்டு ரத்த மலத்தில் ரத்தம் வரும். இதுக்கு வந்து வைத்தியம் கொஞ்சம் வேற மாதிரி தேவைப்படும்.
ஸோ நமக்கு வந்து ஹை ஃபீவருங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு வரிசமான ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம பேரண்ட்ஸ் ஜென்ரலாக வந்து சில பேரண்ட்ஸ் வந்து அங்கே அப்படி லேசாக வார்மாக ஒரு நைன்டி நைன் இருக்கும்போதே வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க. சில பேரண்ட்ஸ் எவ்வளோ ஹையாக இருந்தாலும் வந்து ஓகே மெஷர் கூட பண்ணுறதில்ல. ஸோ முக்கியமான விஷயம் வந்து எல்லாரும் ஒரு வீட்டில் ஒரு தெர்மாமீட்டர் ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் கூட கிடையாது, வாங்கி மெஷர் பண்ணணும் ஒவ்வொரு வாட்டியும். டெம் ஜுரம் நம்ம நினைக்கும் போது நிறைய வாட்டி ஜுரம்னு நினைப்போம், அங்கே ஒன்றுமே இருக்காது. ஆக்சுவலாக சம்டைம்ஸ் வந்து ஹை ஃபீவருக்கும் நம்ம மெஷர் பண்ணினா தான் அது one nought four one nought ஃபைவ்னு இருக்குங்கிறது தெரியும். ஸோ மெஷர் பண்ணணுங்கிறது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம். அடுத்தது வந்து சப்போஸ் டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குன்னா like one nought three one nought four one nought ஃபைவ்னு போகுதுன்னா டாக்டரை போய் பார்க்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஸோ போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? நம்ம பேராசிட்டமால் கொடுக்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் அதில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறது நாங்கள் ஹெல்த் கேரில் இருக்கிறலாம் நிறைய ஃபேஸ் பண்ணுறோம். பேராசிட்டமால் வந்து ட்ராப்ஸில் வருது, சிரப்பில் வருது, மார்க்கெட்டில் நிறைய ஃபார்ம்ஸில் வருது, ஒவ்வொரு பிராண்ட்லேயே வேற வேற ஸ்ட்ரெங்ஸில் வருது. ஸோ நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது வந்து மருந்துகள் கொடுக்கும்போது. சில நேரம் வந்து இப்போ வந்து ஃபைவ் எம்எல் ஆஃப் சிரப் கொடு எழுதியிருப்பாங்க டாக்டர், அதை ஃபைவ் எம்எல் ஆஃப் ட்ராப்ஸ் கொடுத்தா அது அப்படியே five times over dose that can அப்படியே வந்து லிவர் வந்து ஃபுல்லாக போடும். ஓகே, ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணுறோம். In fact liver injury, liver failure வரதுக்கு முக்கியமான காரணமாக பேராசிட்டமால் ஓவர் டோஸ் தான் சொல்கிறோம் இப்போல்லாம். சரிங்களா? அது யாருக்கும் புரியறது கூட இல்லை. எதனால எவ்வளோ சொல்கிறேன்னா, ஆ பேராசிட்டமால் தானே, கடையில் போயிட்டு என்ன பண்ணுறோம், பேராசிட்டமால் கொடுங்கப்பா, ஏதோ ஒரு மருந்து அவங்க கொடுப்பாங்க. லாஸ்ட் டைம் நாலு மில்லி கொடுத்தாங்களா, இந்த வாட்டி நாலு மில்லி, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஒன்று வேலை செய்யாத மருந்து, இல்லை வந்து ஓவர் டோஸ் ஆகும். அது சிறப்பாக ட்ராப்ஸான்னு யாரும் பார்க்கறது இல்லை. ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, ஒரு பீரியாடிக்காக நம்ம ஏதோ ஒரு டாக்டரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பார்த்துருக்கும் போது ஸோ வெளியில டாக்டர் விட்டு வரும்போது நம்ம ஃபீவர் வீட்டில் வந்ததுன்னா எவ்வளோ கொடுக்கணும் டாக்டர், எந்த மருந்துன்னு எழுதி வாங்கிக்கோங்க. அதே மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. போய் அதை காமிச்சு ஓரலாக அப்படி சொல்லி கிடையாது. அதே மருந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனோட போனீங்கன்னா அந்த மருந்து வாங்கி அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் டோஸ் சேஃபாக இருக்கும். அதுக்கு மேலே போயிட்டு நீங்கள் டாக்டரை பார்க்கலாம். பேராசிட்டமால் தவிர வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஸ்பஞ்சிங்னு சொல்லுவோம். நம்ம சாதாரண டேப் வாட்டர்ல ஒரு துணியை நினச்சி நம்ம உடம்ப வந்து நல்லா ஒத்தட மாதிரி கொடுக்கறது. ஒத்தடம் இல்லை, ஜஸ்ட் இந்த டெம்பரேச்சரை வந்து கம்மி பண்ணுறதுக்கு உடம்பு ஃபுல்லாக நினச்சி நினச்சி அந்த டெம்பரேச்சரை நம்ம கம்மி பண்ண முடியும். இது ரெண்டு தான் மெயின் திங்ஸ். அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் பார்க்கணுங்கிறது தான் மஸ்ட். சரிங்களா?
ரொம்ப அருமையா சொன்னீங்க டாக்டர். அதாவது எப்போ ஒரு டாக்டரை போய் பார்க்கணும், எப்போ வந்து வீட்டிலேயே வந்து மெடிகேஷன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ரெண்டு பேருமே சொன்னீங்க. உணவு அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ வயிற்றுப்போக்கு அப்போ என்ன உணவு கொடுக்கணும், எப்போ எப்படி கொடுக்கலாம், வீட்டிலேயே வந்து என்ன உணவு கொடுக்கணும் அப்படிங்கறதுலாம் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ அது என்ன உணவு கொடுக்கலாம் டாக்டர்?
தாய்ப்பால் மட்டுமே பருகிற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாம். கூட உப்பு சர்க்கரை கரைசல் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் இணை உணவு, காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மற்றெல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க ஏற்கனவே. அதில் என்னென்ன கண்டினியூ பண்ணலாம், அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கண்டினியூ பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை நம்ம தொடர்ந்து கொடுக்கணும். அது முக்கியமான விஷயம். ஓகே, ஆறு மாதத்துக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணணும். கூட இணை உணவு என்னென்ன கொடுக்கலான்னா அரிசி கஞ்சி, இல்லை வேறு தானிய கஞ்சி, இல்லை மோர், இளநீர், இதெல்லாம் கொடுக்கலாம். அது இளநீர் என்ன முக்கியமான விஷயம், இளநீரில் கொஞ்சம் பொட்டாசியம் சத்து இருக்குது. இப்போ வீ வீட்டில் நம்ம உப்பு சர்க்கரை கரைசல் கூட கொடுக்க சொல்கிறீங்களா, அதில் என்ன ஒருன்னா கொஞ்சம் பொட்டாசியம் கம்மி அதில் கிடையாது நமக்கு. பட் இளநீர் இளநீர் கொடுக்குறப்ப அதில் வந்துட்டு நல்லா கொஞ்சம் பொட்டாசியம் கிடைச்சிரும். அப்புறம் மோர் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரியான முக்கியமான ஐட்டம் கொடுக்கலாம். பட் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு முக்கியமான விஷயமும் இருக்குது. இந்த பேதியை வயிற்றுப்போக்கு போயின்னு இருக்கப்போ ஜூஸ் ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஏன் ஜூஸ் கொடுக்கக்கூடாதுன்னா, ஜூஸில் அதிகமான சர்க்கரை இருக்குது. அதிகமாக சர்க்கரை இருந்ததுன்னா திருப்பி வயிற்றுப்போக்கை அதிகரிக்கும். இந்த சமயத்தில் அந்த ரெடி டு ட்ரிங்க் ஒன்று இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ ஓஆர்எஸ் நான் வந்துட்டு உங்களுக்கு பேக்கெட்டில் வரும், அதாவது சாஷேல வரும், பொட்டலமாக வரும் சொல்லியிருந்தோம். சின்ன பேக்கெட்டாக வரலாம், பெரிய பேக்கெட்டாக வரலாம். அரசாங்கத்தில் மெயினாக பெரிய பேக்கெட்டாக கிடைக்கிறது, ஒரு லிட்டரில் கலக்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்.
சில மருந்து கடைகளில் ரெடிமேட் ட்ரிங்க் இருக்கும், அதாவது சொல்யூஷனாக இருக்கும், திரவமாக இருக்கும், எடுத்து அப்படியே குடிச்சிக்கலாம். அதில் முக்கியமாக என்ன நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த டபிள்யூஹெச்ஓன்னு போட்டு WHO recommended ஃபார்முலான்னு போட்டிருப்பாங்க. உலக உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கப்பட்ட அந்த ஃபார்முலாவில் கரெக்டாக பண்ணியிருக்கணும். சில பேர் அப்படி கரெக்டாக இருக்குது, அழகாக இருக்குது. அதுக்குன்னு இவ்வளோ சோடியம் இருக்கணும், இவ்வளோ பொட்டாசியம் இருக்கணும், இவ்வளோ குளோரைடு இருக்கணும், இவ்வளோ சுகர் சக்கரை குளுக்கோஸ் இருக்கணும், பைகார்பனேட் இருக்கணும், கணக்கு இருக்குது. அதை போட்டு இதெல்லாம் சேர்ந்து டோட்டலுக்கு ஒரு ஆஸ்மோலாலிட்டின்னு சொல்லுவோம். இந்த உப்போடைய மொத்த கலவையில் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு இருக்கு. அந்த கலவையில் அந்த ரெக்கமெண்டட் ஃபார்முலா இருந்தால் அது குடிக்கலாம். பட் நிறைய சமயத்தில் இந்த ரெக்கமெண்டட் ஃபார்முலா இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ரெடிமேட் ட்ரிங்க்ஸை, ரெடியாக தயாரிக்கப்பட்ட திரவ பொருளை, லிக்விட் ஐட்டம்ஸை, ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஓஆர்எஸ் நம்ம கொடுக்கணும் பார்த்தீங்களா, வெளியிலேருந்து வாங்கிட்டு வர ஓஆர்எஸ் பவுடர், அரசாங்கத்தில் வாங்குறோமோ மருந்து கடையில் வாங்குறோமோ, வாங்கிட்டு வர பவுடரை கொடுக்குறப்போ இதை தண்ணியில் மட்டும்தான் கலக்கணும். அதாவது நல்லா கொதிக்க வச்சு காய்ச்சின தண்ணியில் மட்டும்தான் கலக்கணும். ஆற வச்சு கொடுக்க கலக்கலாம், வேற எதுலேயும் கலக்கக்கூடாது. இது திருப்பி எக்ஸ்ட்ரா சுகரோ எக்ஸ்ட்ரா உப்போ இதை சூப்பில் கலக்கிறதோ பழச்சாறில் கலக்கிறதோ இல்லை குளிர்பானங்கள் அதில் எதுலேயுமே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இதில் எதுவுமே கலக்கக்கூடாது. ஏன்னா திருப்பி நீங்கள் அந்த சர்க்கரையோடைய உப்போட அளவை சமன் இல்லாமல் ஜாஸ்தி பண்ணிடுவீங்க, இல்லை கம்மி பண்ணிடுவீங்க. ஸோ இது நல்லது கிடையாது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிக்க வேண்டியது.
வயிற்றுப்போக்கை தவிர வேற என்னென்ன சுச்சுவேஷன்ஸ்ல வந்து ஓஆர்எஸ் பயன்படுத்தலாம்?
ஓஆர்எஸ் வந்து மெயினாக அதோட அதோட ரீசன் ஏன் யூஸ் பண்ணுறோங்கிறது ஹைட்ரேஷன். நம்ம உடம்புல நீர் சத்து குறையாம இருக்கணும், அதுக்காக தான். எப்போல்லாம் நீர் சத்து குறையலாம், ரைட், அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். மெயினாக நம்ம திங்க் பண்ண வேண்டியது எந்தெந்த சுச்சுவேஷனில் ஃபீவர், எஸ்பெஷலி ஹை ஃபீவர் இருக்கும்போதெல்லாம் உடம்புல நம்மள அறியாமல் நீர் சத்து வெளியில போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த உடம்புல இருக்கிற சூடை வெளியே ஏற்றுறதுக்கு நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு தெரியாது. ஸோ அதனால சாதாரணமாகவே ஹை ஃபீவர் இருக்கும்போது யூரின் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டடாக மஞ்சள் கலராக வரும், சரிங்களா? ஸோ அந்த டயத்துலலாம் பேசிக்லி வந்து நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லேயும் ஓஆர்எஸ் கொடுக்கலாம். முக்கியமான ஒரு கண்டிஷன் இது நான் சொல்ல விரும்புறது எதுனா டெங்கி. டெங்கி காய்ச்சல் வரும்போது வேற எதுவும் டாக்டர் கிட்டலாம் போறதுக்கு முன்னாடி நம்ம ஹைட்ரேஷனுங்கிறது அந்த நோய்க்கான முத முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ஹைட்ரேஷன் மட்டும்தான். ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும் அதே தான் நாங்கள் பண்ணுவோம் பேசிக்லி. ஸோ அது வந்து மக்களுக்கு தெரியாம டெங்கிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே பதறி அடிச்சுட்டு வீட்டு ஹாஸ்பிட்டல் ஓடி வராங்க. தேவையில்லை, வீட்டில இருந்து இந்த இந்த மருந்துகளை கொடுத்து யூரின் நல்லா போறாங்களா அதை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஓஆர்எஸ் கொடுக்கணும், யூரின் நல்லா போறாங்களான்னு பார்த்துக்கணும். இதை பார்த்துட்டு இருந்தாலே போறோம்.
முக்கியமான விஷயம் என்ன, அது அது கூட என்ன ஆட் பண்ணணும்னா, இந்த ஓஆர்எஸ் நாங்கள் குழந்தைகளை பற்றி பேசினாலும் இது எல்லா வயதுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து. இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக நமக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக வந்து ஹீட் ஸ்ட்ரோக்லாம் வருது பார்த்தீங்களா, வெப்ப அதிர்ச்சி சொல்லலாம், இல்லை வெப்ப வாதம் கூட சொல்லலாம். இந்த முதியவர்கள் அவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு கூட இதே அளவு, இதே மாதிரியான கரைசல், இதே அளவு சொன்ன தண்ணி இதே மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கலாம். எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அருமருந்து ஓஆர்எஸ் உப்பு சர்க்கரை கரைசல்.
குழந்தைகளுக்கு இந்த தீவிரமான வயிற்றுப்போக்கு நேரத்துல இந்த ஓஆர்எஸ் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க டாக்டர்.
குழந்தைங்களுக்கு ஜென்ரலாவே அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கறத நம்ம எப்படி ரெக்கக்னைஸ் பண்றது? அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஸோ அதை எப்படி பார்த்தோன்னே நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண முடியும்?
பெரியவங்களா இருந்ததுன்னா எனக்கு இது பண்ணுது அது பண்ணுதுன்னு சொல்லிடுவாங்க, பிரச்சனை இல்லை. குழந்தைன்னும் போது சொல்ல தெரியாது, நம்மளா ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அந்த சின்ன சின்ன அறிகுறிகளை நம்ம பிக்கப் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்னலாம் ப்ராப்ளம் வரலாம் குழந்தை சிக்காகும் போது அப்படின்னா, உப்பு நீர் சத்து உடம்புல நல்லா இல்லை அப்படின்னும் போது சர்க்குலேஷன் சொல்றோம் இல்லையா, அந்த ரத்த ஓட்டம் அது வந்து சீரா இருக்காது. ஸோ நம்ம பிளட்ல வந்து ஆர்பிசி அந்த ரத்த அணுக்கள் இருக்கும், நீர் சத்து இருக்கும், பிளாஸ்மாங்கிற நீர் சத்து இருக்கும். நம்ம டீஹைட்ரேஷன் அதிகமாக அதிகமாக அந்த நீர் சத்து குறைஞ்சு போய் சர்க்குலேஷன் சீராகாது. ஸோ அப்படி இருக்கும்போது பிளட் தான் எல்லா உறுப்பையும் சீராக வச்சுட்டு இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ப்ராப்ளமாக வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா கை கால்லாம் சில்லிட்டு போகும். அதாவது நம்ம சாதாரணமாக ஒரு சூடு இருக்கும் இல்லையா, நம்ம கை காலை தொட்டா ஒரு வெத வெதப்பு இருக்கும், அது இல்லாமல் சில்லுன்னு ஆயிடுறது, அது வந்து முதல் அறிகுறி. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்கனா பாதிப்படையும் போது யூரின் யூரின் போறது ரொம்ப கம்மியாகும், போகாமலே கூட இருக்கலாம், ஒரு ஆறு மணி நேரத்துக்கு யூரினே போகாம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வரலாம். ஸோ யூரின் சரியா போல, கை கால் வந்து சில்லிட்டு போயிடுச்சு, இல்லை வந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கு, மயக்கமா இருந்தா கூட கண்டுபிடிச்சிடுவோம், நெச நெச நெசன்னு அழுதுகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியலப்பா அழுதுகிட்டே இருக்கு, நிக்கவே மாட்டேங்க. நம்ம என்ன நினைச்சுப்போம், அடம் பண்ணுது, நைன் நைன் ஏதோ பண்ணுது அப்படின்னு நினைச்சுப்போம். அது வந்து அர்த்தம் என்னன்னா ப்ராபப்ளி பிரெயினுக்கு வந்து சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதனாலதான் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னா வந்து நம்ம டாக்டர் கிட்ட போகணும்னு அர்த்தம். சில நேரங்களில் ரொம்ப ரொம்ப சிக்கா, அதாவது நம்ம பிக்கப் பண்ணவே இல்லை, வேற ப்ரா அதிகமாக ப்ராப்ளம்ஸ் அதிகமாயிட்டே போகும்போது சில நேரம் மூச்சு திணறல் கூட ஏற்படலாம். மூச்சு திணறல் ஏற்படும் எப்படி கண்டுபிடிப்போம்னா, குழந்தைங்க ஒரு முக்கு ம் அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப சிக்கா இருக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது நமக்கு தெரியும் முக்கிக்கிட்டே இருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு குழந்தைக்கு மேஜரா ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறதுக்கான அறிகுறி. இமீடியட்டா நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். இப்போ ஃபிட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஃபிட்ஸ் வந்ததுன்னா நிறைய பேரோட டெண்டன்சி என்ன, சாவி எடுத்து கொடுக்கலாம். நம்ம படத்துல நிறைய பார்த்துருப்போம், சாவி எடுத்து கொடுக்கலாம். இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, யூஸ்வலாக ஃபிட்ஸ் வந்துன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல ஸ்டாப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அது என்ன நினச்சிக்கிறாங்க, சாவி கொடுத்ததுனால தான் சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது, அது புடவை கொடுத்ததுனாலும் வந்திருக்கும், துப்பட்டா கொடுத்ததுனாலும் வந்திருக்கும், அது எப்படி இருந்தாலும் ஸ்டாப் ஆயிருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது. பட் ஃபிட்ஸ் வருதுன்னும் போது பிரச்சனை ஒன்று வருது, அதாவது ஃபிட்ஸுங்கிறது வந்து வேற ஏதோ பிரெயின்ல டேமேஜ் நடந்துட்டு இருக்குங்கிறதுக்கான அறிகுறி. அதை கண்ட்ரோல் பண்ணணும். எதனால அது வந்தது அப்படிங்கிறதோட அந்த பிரச்சனையும் நம்ம டேக்கிள் பண்ணணும். ரெண்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கு, சரிங்களா? வீட்டில் என்ன பண்ண முடியுங்கிறது, குழந்தைய நம்ம சேஃபா ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போகணும், சரிங்களா? ஃபிட்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு வீட்டில் எதுவும் பண்ண முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை வந்து சப்போஸ் ஒரு டேஞ்சரஸான ஜோன்ல இருக்கு அப்படின்னா மூவ் பண்ணுங்க. தண்ணி பக்கத்துல இருக்கு, நெருப்பு பக்கத்துல இருக்கு, இல்ல ஏதாவது அடிபட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்னா ஜஸ்ட் மூவ் பண்ணுங்க குழந்தைய. அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, பதட்டப்படாம இருங்க. ஏன்னா குழந்தைக்கு காத்து மூச்சு வாங்க மூச்சு காத்துக்கு ஆக்சிஜன் தேவை. ஸோ அங்கே பத்து பேர் கூடி நின்னுதுன்னா அது கூட சஃபகேட்டிங்காக ஆகிடும். சரிங்களா? ஸோ அது பண்ணலாம். அண்ட் குழந்தைய வந்து ஒரு பக்கமாக திருப்பி போடுங்க. மல்லாக்க படுக்கிறதோ குப்புற படுக்கிறதோ வேண்டாம், ஒரு பக்கமாக ரைட் இல்லை லெஃப்ட் சைட் திருப்பி போட்டிங்கன்னா இந்த வாயில் இருக்கிற செக்ரீஷன்ஸ், நம்ம எச்சில் அதெல்லாம் வந்து நெஞ்சுக்குழிக்குள்ளே போகாமல் தடுக்க முடியும். ஸோ இதை பண்ணிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது தான். சரிங்களா?
அண்ட் டாக்டர் வந்து preventive is better than cure அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். வயிற்றுப்போக்கை வந்து வருமுன் காப்பது எப்படி?
முக்கியமான கொஸ்டின், ரொம்ப முக்கியம். எதுவுமே everything is prevention is better than cure, no doubt about it. First என்ன பண்ணணும்? பிறந்த குழந்தையிலேருந்து ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். தாய்ப்பால் மட்டும் கொடுக்கறதுனாலே வயிற்றுப்போக்கு வர வியாதியை பெரிதளவில் நாம் கட்டுப்படுத்தலாம். ஏன்னா தாய்ப்பால் சுத்தமாக இருக்க போது ரெடிமேட், ஈஸிலி அவைலபிள், எல்லா நியூட்ரிஷனும் அதில் இருக்குது, எல்லா சத்துணவும் இருக்குது, எல்லா எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. அது மெயினான விஷயம். அதுக்கப்புறமும் அதை கண்டினியூ பண்ணலாம். செகண்ட் விஷயம் என்னென்னா, வீட்டில் எல்லாரும் கையை கழுவிட்டு உணவு அணு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சரி, இல்லை நீர் அருந்ததுக்கு முன்னாடி, அது ரொம்ப முக்கியம். பர்டிகுலராக சிறுநீர் கழித்த பிறகு, மலம் கழித்த பிறகு கட்டாயம் கழிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது தடுப்பூசிகள் இருக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு முக்கியமாக பேதி வரத்துக்கான காரணம் ரோட்டா வைரஸ்ன்ற வைரஸ். இதுக்கு நல்ல வேக்சின் இப்போ வந்திருக்கு. ஆறாவது வாரம், பத்தாவது வாரம், பதினாலாவது வாரம் இந்த சமயத்திலே கொடுத்துடலாம் அந்த வேக்சினை. இது தவிர ஒன்பதாவது மாதத்துலையும் பதினஞ்சாவது மாதத்துலையும் தட்டம்மை தடுப்பூசி இருக்குது, அதை கட்டாயம் கொடுக்கணும். ஏன்னா மீசில்ஸ் இந்த தட்டம்மை வந்ததுன்னா டயரியா, அதாவது வயிற்றுப்போக்குன்னு பிரச்சனை பெருசாக இருக்கும், அதனால் அதையும் கொடுத்தாகணும். இது தவிர வைட்டமின் ஏ சத்து மருந்து இருக்குது. இந்த சத்து மருந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம், குழந்தை பிறந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒரு கொடுத்தானா இதுவும் குழந்தைகளுடைய வயிற்றுப்போக்கை கம்மி பண்ணும். இது தவிர இந்த வைட்டமின் ஏ வந்துட்டு குழந்தைகளை கண் பார்வை நல்லபடியாக இருக்கிறதுக்கும் பார்த்துக்கும். இது முக்கியமான விஷயம். அது தவிர நம்ம சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே சுத்தமாக வச்சுக்கணும். உப்பு சர்க்கரை மருந்து உயிர் காக்கும் அமுது, வயிற்று போக்கில் இருந்து குழந்தை எழுந்திடும் நிமிர்ந்து. ஸோ இந்த உப்பு சர்க்கரை கரைசலை நாம் பெரிதளவில் மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டும். எக்குழந்தையும் வயிற்று போக்கினால் உயிர் இழக்காமல் பாதுகாக்க வேண்டும். இது நம்மளோட உறுதிமொழியாக இருக்க வேண்டும்.
Super super doctor.
கண்டிப்பா doctor.
Thank you so much doctor. July twenty ninth அன்னைக்கு உலக உப்பு சர்க்கரை கரைசல் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்றோம். அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறத நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத பத்தியும் ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னு சொல்லலாம். Thank you so much for coming to our show.
Thank you so much doctor.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.